நிற்க மாட்டேன்றதான் தவெகவுடைய ஸ்டாண்டிங்காக இருக்குது ஆக்சுவலாக.
ஃபைன். சரி, ஓகே.
ஸோ அதனால் இனிமே வந்து அவர் அங்கே போவாருன்னு சொல்ல முடியும். ஏன்னா அரசியலில் எது வேணால் பண்ணலாம், மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க சார்.
ம் சரி, ஓகே.
அடிப்படையான சில நேர்மைகள்லாம் இருக்குது. எடுத்த உடனே கொள்கை எதிரின்னு சொன்ன ஒருத்தரோட நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா என்னப்பா இவர் இப்படி இருக்காரு, முதல்ல சொல்லிட்டு வந்தார் கொள்கை எதிரின்னு, எடுத்த உடனே போய் அங்கே சேர்றாருன்னு அந்த விஷயம் தான் வரும்.
ம் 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 ம்
ரெண்டாவது, தமிழிசையை பற்றி சொன்னீங்கல்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறு, நீங்கள் திமுக வீழ்த்தணும்னா எங்கள் கூட வந்து சேருங்க அப்படின்னா அறுபத்தேழு அறுபத்தேழு கோட் பண்ணுறாங்க.
சரி, ஓகே ஓகே.
நான் சொல்கிறேன் அறுபத்தேழு கதை வேற. காங்கிரஸ் அகற்றணும்னு வெறி வெறி இருந்தது, எல்லா கம்யூனிஸ்டும் ராஜாஜியும் ஒன்றுபட்டாங்க, எல்லாம் ஒன்றுபட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு திமுக அகற்றணும்னு வெறி இருக்கா?
சரி, ம் ஓகே, ஃபைன்.
திமுக மேலே அதிருப்தி இருக்கு, வெறி இருக்கா? வெறி கிடையாது. அப்போ ஏன் ஒன்று சேரணும்? கொள்கை வேற அவர் இருக்கும்போது நீங்கள் எப்படி சேர்க்க சேருவார்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
பேசுவோம் பேசுவோம். திருமணிகண்டன் இங்க ம்
ஒரே ஒரு விஷயம், பண்ருட்டி வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்கும் போது தேமுதிக சேர்ந்தார் கிடையாது.
ம்
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயும் சேர்ந்தார், ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலையும் நின்றார் அவர்.
சரி, ஓகே, பேசுவோம். திருமணிகண்டன், இங்க சிக்கல் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு மாறுது, அவருக்கான நெருக்கடியா இவங்க போறாங்கன்னா இவங்க எல்லாரும் அதிமுகவை எதிர்க்கல, மாறா திரு எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறார்கள் அப்படின்னா அது இன்னும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குது. அது தேர்தல் நேரத்துல அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறாங்க.
சார் என்னமோ திரு விஜய் அவர்கள் முப்பத்தைந்து சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கிற மாதிரியுமே, திரு செங்கோட்டையன் பாடத்துல பத்து வாக்குகள் இருக்கிற மாதிரி, இரண்டு சதவீதம் நாற்பத்தி வாக்கு வாங்கி வெற்றி பெற மாதிரி பேசுறாங்க.
ம்
இப்போ எடப்பாடி சிக்கல் இருந்தா ஏன் நீக்காத கட்சி விட்டு?
ம்
அவரால் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டதாங்க சார். அவரு இவ்வளவு வலிமையானவர், இவ்வளவு கொங்குமண்ட முகமா இருப்பவர், இவர் இந்தியா பூரா அறிவுமானவரை ஏன் அதிமுக வெளியேற்றுது?
ம்
அப்போ சாதாரண எடுத்து எடுத்து வந்தாங்க. அதாவது சார், வெளியில இருந்து பாக்குறவங்க பூரா தெரியுங்க. நான் அந்த பகுதியை சேர்ந்தவன், அந்த தொகுதியில் நான் பல பரிச்சயமா நான் அங்க விவசாயிகள் நான் வச்சுக்கிறேன், எனக்கு முழுமையா தெரியுங்க.
ம் ம்
செங்கோட்டையன் கோபி தொகுதியில் செல்லா காசு. ஏன்னா அவர் இனிமேல் அங்க அரசியலே செய்ய முடியாத நிலை வந்தவர் தான் வெளியே போக முயற்சிக்கிறார்.
ம்
அந்த முயற்சிக்கு முத்தாய்ப்பாக பல வேலையை செய்கிறார் சார். இப்ப இல்ல, இரண்டு வருடங்களாக திரு செங்கோட்டையன் உள்கட்சி உள்குத்து வேலை வந்தார்
ம் இது நீங்க சொல்ற அந்த விமர்சனம் அதிமுகவுக்கு எப்ப தெரிய வந்துச்சு? அவரால் பலன் இல்லை அப்படிங்கிற விமர்சனம் எப்ப எப்ப அதிமுகவுக்கு தெரிய வந்துச்சு?
சார். அதிமுகவுக்கு இரண்டு ஆண்டா தெரியும் சார், இரண்டு ஆண்டுகளா தெரியுங்க.
ம்
பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு இரண்டு ஆண்டுகளாக நன்றாக தெரியும்.
ம் ம்
ஆனால் பொறுமையோடு இருந்தார். ஏன்னா தவறு ஒண்ணு சார், ஒரு மாடு வந்து காடுகள் மேய் முளகுச்சி அடிச்சு கட்டுவாங்க
எப்ப நீங்க ரெண்டு ஆண்டுன்னு சொல்றது அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில இருந்து தொடங்கி சொல்றீங்களா?
சார். அது பொய்யான செய்தி.
ம்
அதை காரணமாக காட்டியது பொய்யான செய்தி. ஏன்னா ஏற்கனவே இவர் அம்மா புகைப்படம் இல்லாமல் பல நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு பேசுகிறார்.
ம் ம்
இப்ப விஜய் மீது அம்மா புகைப்படம் இருக்குமா?
ம்
அப்ப ஒத்துக்குவாரா? அப்ப சுயம் தானே. இவருக்கு என்ன இழப்பாயிருது? எல்லா வாய்ப்பையும் பெற்றவர், எல்லா பதவியும் அனுபவித்தவருக்கு சார் துரோகம் ஒன்றுதான் வாழ்க்கை என்று அரசியல் செஞ்சவர்.
ம்
அந்த தொகுதியில எல்லோரையும் காட்டி கொடுத்து எல்லோரையும் துரோகம் பண்ணி அனுப்பிச்சிடுறார்.
ம் ம் ம்
ஆனால் ஈரோடு முத்துசாமியிலிருந்து அந்த பதிமூன்று முன்னாள் எம்எல்ஏக்களை கட்சி வந்து வெளியேற காரணமாக செங்கோட்டை தான்.
ம்
செங்கோட்டையினால் அந்த தொகுதியும் பகுதியும் நிர்வாகிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டாங்க.
ம்
இன்றைக்கு அங்க எல்லோரும் சுதந்திர கழிச்சு மாறி பட்டாசு வைத்து இனிப்பு வழங்கி
சார், இந்த குற்றச்சாட்டுக்கள் எதுவுமே செங்கோட்டையன் தானாக தன்னுடைய கலக குரலை எழுப்புகிற வரைக்கும் இந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் வெளியில வரல. மாறா அவர் கலக குரலை எழுப்பி ஒருங்கிணைப்பு பண்ணணும், ஒருங்கிணைச்சால் தான் அதிமுகவுக்கு வெற்றி சாத்தியம்னு சொன்ன பிறகாகத்தான் அந்தியூர்ல அவரால் தான் தோத்து போனோம்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
சார் நீங்க இங்க பாருங்க, திரு செங்கோட்டையன் முன்னாடி சொன்ன செங்கோட்டையன் அவர்களுக்கு சசிகலா அம்மையார் நீக்கும் போது ஏன் பேசல, ஓபிஎஸ் நீக்கும் போது ஏன் பேசல, தினகரன் நீக்கும் போது ஏன் பேசல, ஒருங்கிணைப்பு குழு யாரும் ஆரம்பிச்சாங்களா?
ம் ம்
அப்ப ஏன் ஆதரவு குரல் பேசல?
ம் ம் இன்னைக்கு இன்னைக்கு ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் ஏன் பேசாம இருக்காங்களோ அந்த மாதிரி தான் அன்னைக்கு செங்கோட்டையனும் பேசாம இருந்தாரு.
அப்ப ஏன் ஆதரிச்சு அதிமுக நின்னீங்க? அப்ப அப்ப என்ன அர்த்தம்? அப்புறம் அதாவது ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து போர்க்கொடி தூக்குற, அதாவது சார் கருத்து சொல்வது வேறு, அதை வந்து பரபரப்பாக்கி ஊடகத்துல செய்தியா மாற்றுறது வேறு.
ம் ம்
சார் நீங்க நான் தவறு செய்யலன்னு சொன்னா நீங்க தவறு செய்யறீங்கன்னு தனிப்பட்ட முறையில் அழைத்து பேசுறது வேறு சார்.
இல்ல, அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல, அப்படி ஒரு பேச்சுவார்த்தையே நடக்கலன்னு சொன்னாரு திரு இபிஎஸ். அது வடிகட்டின பொய், வடிகட்டின பொய்ன்னு சொன்னாரு.
சார் நான் இப்போ சொல்றேன், அது நடக்கவே இல்லை. அதாவது ஆறு பேர் சார், சார் ஆறு பேர் மட்டுமல்ல, இருபத்தி ஆறு முன்னாள் அமைச்சர் சேர்ந்து பேசினாங்க.
ம்
என்ன தெரியுங்களா?
ம்
அந்த குழுவை சேர்த்து வேண்டாம் பேசினாங்க.
ம்
ஆறு பேர் சொன்ன உண்மைன்னு சொன்னா இருபத்தி ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சென்று அக்கா வளர்மதி போன்ற இன்னும் மூத்த தலைவர்களெல்லாம் சேர்ந்து அந்த ஓபிஎஸ் போன்ற தலைவர்களை சேர்க்க வேண்டாம்னு சொன்னாங்க.
ம் ம்
அந்த காரணத்தால் எடப்பாடியார் முடிவெடுக்கிறது உண்மை.
சரி.
இப்போ பொதுக்குழு கூடுது சார். இந்த பொதுக்குழு மத்தியில ஒரு பரபரப்பு வரணும்.
ம் ம்
அதிமுக குறித்து எதிரான கருத்துக்கள் பேசப்பட வேண்டும்.
ம்
வர முப்பதாம் தேதி கோபியில பொதுக்கூட்டம் ஐயா எடப்பாடியார் பேசுறாரு.
ம்
அப்போ அந்த செய்தி பெரிதாக வந்துவிடக்கூடாது, என்னுடைய செய்தி வர வேண்டும் என்பதற்காக அவர் போடுகிற நாடு இருந்தார்.
ம் ம்
வெறும் ஊடகத்துல நாலு நாள் பேசாமலேயே செங்கோட்டையன் காணாமல் போவார்
ம் இல்ல சார், நீங்க அவர் தொகுதியில போய் பரப்புரையை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் இன்னொரு கட்சியில போய் சேர்ந்து அவருக்கான ஒரு முகத்தை உருவாக்கி கொள், ஏற்கனவே இருக்கிற முகத்தை இன்னும் புதுப்பித்துக் கொண்டு ஒரு புதிய கட்சிக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறாரு அப்படின்னு அதை பார்க்க மாட்டீங்களா? அது உங்களுக்கு பின்னடைவா அதிமுகவுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு செட்பேக் கிரியேட் பண்ணலையா?
சார். அதுதான் சார், நீங்க அப்ப சொன்ன ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு என்னாச்சு?
ம்
துரோகத்தை அழிக்கிறோம் ஒருங்கிணைப்புன்னு சொன்ன வார்த்தைகள் என்னாச்சு? எல்லாம் பயிற்சி போச்சுல்ல.
ம் ம் ம்
அங்க துரோகம் போயிட்டீங்களா? போன வாரம் தேவர் ஜெயந்திக்கு போய் ஒன்னா கூடி நாங்க ஒற்றுமைப்படுத்த போறோம்னு செய்தி சொன்னவரு அந்த துரோகம் மீட்டிங்களா?
ம்
அப்ப நீங்க என்ன பண்ணீங்க இப்போ?
சரி.
அப்ப நீங்களே உங்க தற்காப்புக்காக உங்க தனி மனித வாழ்வுக்காக ஒரு கட்சியில் சேர்ந்தீங்களா?
ம் ம்
அப்ப உங்க நோக்கம் என்ன? அதிமுக அழைப்பதான் நோக்கம் சொன்னா திமுக என்ன விரும்புகிறதோ அதே நீங்க செய்கிற போது நீங்கள் அனைவருமே திமுக பி டீம்.
ம் ம் சரி,
அதான் உண்மை.
பேசுவோம். திரு சுப்புரத்தினம், இங்க திரு எடப்பாடி பழனிசாமி திரு ஓ பன்னீர்செல்வம் மேல என்ன குற்றச்சாட்டை வச்சாரோ, அவர் சுயநலமா இருக்கிறாரு, சுயநலமா செயல்படுறாரு, கட்சி நலன் கட்சி வெற்றிக்காக தேர்தல் வெற்றிக்காக பாடுபடலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாரோ அதே குற்றச்சாட்டு இன்னைக்கு இப்ப செங்கோட்டையன் மேல வைக்கப்படுது. அது ரெண்டும் ஒன்னா வெவ்வேறையா?
சார் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தகுந்த மாதிரி தலைவர் மேலே வந்து குற்றச்சாட்டுகளை செலுத்த போகிற போக்கில் ஒரு மேடை பேச்சாளர் பேசுவது போல தான் அவருடைய பேச்சு இருக்குது. சரிங்களா? இப்போ சகோதரர் அவர் பொங்கலூர் மணிகண்டன் சொன்னார், இருபத்தி ஆறு தலைவர்கள் சேர்ந்து எடப்பாடி கிட்ட அவங்களை சேர்க்கவே வேணாம் சேர்க்க வேணாம்னு சொன்னார். அதனால் நாங்கள் முடிவெடுத்தோம். எங்களை சேர்க்கல, ஜெயிச்சிட்டாரா? இப்போ நீங்கள் அண்ணன் பட்டியலிட்ட மாதிரி ஏழு தொகுதியில் டெபாசிட், விளவங்கோட்டில் வெறும் ஐயாயிரம் ஓட்டு சார், பதிமூணு இடங்கள்ல மூணாவது இடம் சொல்ற பார்த்தீங்கன்னா நாலாவது இடம், நாலாவது இடம் எத்தனை தொகுதிகளில் இப்படி வந்து இப்படி படுதோல்வி அடைந்து இந்த குவாண்டம் ஆஃப் டிஃபீட்டுங்கிறதோட என்ன அது எவ்வளோ கீழே இறங்கி போங்க.
நீங்க வெளியே ஜெயிச்சீங்களா? நீங்க வெளியே ஜெயிச்சீங்களா? வெளியே ஜெயிச்சீங்களா சார்? நீங்க வெளியே என்னாச்சு? ஒன்னரை கோடி பேர் உங்களுக்கு சொன்னீங்களா, என்னாச்சு
நாங்கள் எங்கே எங்கே நாங்கள் துடி துடிச்சு போகிறோங்கன்னா எப்படி இருந்த அதிமுக இன்றைக்கு எடப்பாடி க திரு இபிஎஸ் அவர்கள் கையில் சிக்குண்டு சிதறண்டு போய் கிடக்கிறது.
சார்? இந்த இயக்கத்தை முதல் வேலை
இதை எப்படி மீட்டெடுப்பது என்கிற
முடிக்கட்டும்
பிளவுபடுத்தியதே ஓபிஎஸ் தான்.
நோக்கத்தோடு
முடிக்கட்டும். ம்
இந்த இயக்கத்தை பிளவுபடுத்தியதே ஓபிஎஸ் தான்.
என்கிற எண்ணத்தோடு தான் இன்றைக்கு வரை டிசம்பர் பதினஞ்சு தேதி கொடுத்தோம்னா நாங்கள் வந்து இது இபிஎஸ்ஸை தோற்கடிக்கிறது இல்லைங்க,
தர்மத்தை நடத்தி அதன் பெயர்ல இயக்கத்தை பிளவுபடுத்த முயற்சி எடுத்து ஓபிஎஸ் தான்.
ம்
இபிஎஸ்ஸை தோற்கடி
திமுகவோடு சேர்ந்து கொண்டு
முடிக்கட்டும் மணிகண்டன், முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
இபிஎஸ்ஸை தோற்கடிப்பது
பதினோரு எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு அதிமுக வாக்களித்து ஆட்சி கவிழ்க்க முயற்சித்து ஓபிஎஸ் தான்.
சரி, அவரோட அவர் அவர் பேசி முடிக்கட்டும்.
அப்போ ஓபிஎஸ் தான் முதல் துரோகி.
ஏங்க நாங்க கவுத்தமில்லைங்க, என்னதுக்கு கேட்டு ஆதரவு கேட்டு
அவர் தான் துரோகத்தை ஆரம்பிச்சுக்கிறார். அவர் மறந்து மறக்காதீங்க.
சரி, நீங்க நிறைவு செய்யுங்க, நீங்க நிறைவு.
இல்லை சார், அவர் பேசுறாரு, அர்த்தம் இல்லாம பேசுறீங்க.
கட்சியை பிளவுபடுத்த காரணம் யார் சார்?
ஏங்க நாங்க நாங்க எழுத்து ஓட்டு போட்டோம்ல,
மணிகண்டன் அவர் பேசி நிறைவு செய்யட்டுங்க.
இல்ல சசிகலா யாரு சொன்னாங்க?
எழுத்து ஓட்டு போட்டோம்ல, என்னதுக்கு நடு ராத்திரியில் இருபத்தி ஓரு இருபத்தி ஓரு எம்எல்ஏக்கள் தினகரன் தலைமையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்கன்னு எங்க ஓபிஎஸ் அண்ணனோட மருமை வீட்டுக்கு ஓட ஓட எதுக்கு
சசிகலமா யார் சொன்னாங்க? சசிகலம்மா யார சொன்னாங்க? ஓபிஎஸ் தான் திமுகவோடு இணைந்து கொண்டு அதிமுகவை
இப்ப அந்த
வந்தீங்க?
அழிக்க முயற்சி
அந்த அந்த கேள்விகள் திரு
ஆ இல்லைங்க,
சொன்ன சசிகலா.
எடப்பாடி பழனிசாமி நோக்கி வரும்.
ஆ இல்லை இல்லை நான் பதில் சொல்றேன்.
மாறா ஆர் கே நகர்ல அவர் என்ன பண்ணாருங்கிறத திரு
ஆ ஆ
இல்ல வர வரட்டுங்க, வரட்டும், வர வருது.
தினகரன் சொல்றாரு.
இல்லை
சரி, பேசுவோம்.
ஆனா யார்
இல்லை இல்லை
அவர் நிறைவு செய்யட்டும், அவருக்கான நேரம் அவர்
முதல் பார்ப்போம், யார் காரணம்
ஆ
பேசிட்டோம், நான் வரேன், அவர் பேசிட்டோம்.
பார்ப்போம்.
ம்
நான் என்ன பேசுனேங்கிறது எனக்கு மறந்து.
இல்லை, பதினோரு எம்எல்ஏக்கள் நீக்கின எழுத்து ஓட்டு போட்டாங்களே, அவங்களே கட்சியை விட்டு நீக்கலை எடப்பாடி.
ஆ ஆ ஆ நீக்கல.
அது
சரி.
இல்லை இல்லை நான்
கேளுங்க.
ம்
கேட்குறேன்னா அதை விட நான் அவர் சொல்கிறாரு விவரம் தெரியாமல் இப்போ இருபத்தி
அது எங்க சௌரியம் சார், கேட்க மாட்டோம்.
ம்
இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் தினகரன் தலைமையில் வந்து இவருக்கு ஆட்சி கவிழ்க்கிற நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொடுத்தப்ப நாங்கள் பாட்டில் தர்மத்தை கோலாகலமாக நடத்திட்டு இருந்தாங்க.
ம் ம்
அங்கே கொடிசியாவில் கூட்டின கூட்டம் வரலாறு காணாத கூட்டம்.
அப்ப ஏன் சார் வந்தீங்க?
சரி,
சரிங்களா?
அப்ப ஏன் வந்தீங்க?
தங்கமணி வேலுமணி எதுக்குங்க எங்களுடைய அமை அண்ணன்
துணை முதலமைச்சர் பதவி,
பேசட்டும் மணிகண்டன், அவருக்கான வாய்ப்புக்கு
ஓபிஎஸ் அண்ணன்
வீடு வசதி அமைச்சர் பதவி,
நேரத்தை கொடுங்க, பேசட்டும்.
அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ஓ ஓபிஎஸ்
நல்ல வருமானம், நல்ல வருமானம் கிடைச்சு வந்தீங்க.
ம்
ஓபிஎஸ் அண்ணன் மருமைய வழக்கறிஞர் காசிராஜ வீட்டுக்கு நடுராத்திரியில் எதுக்குங்க முடியாதாங்க?
ஓபிஎஸ் சும்மா வந்தீங்க, நல்ல வருமானம் சொல்லி வந்தீங்க.
ம்
அண்ணா உங்களை விட்டா வேற வழி இல்லை, வக்கு இல்லை, ஆட்சியை காப்பாத்துங்கன்னு எதுக்கு வந்தாங்க?
கொள்ளையடிக்க துறை நல்ல துறை கிடைச்சது வந்தீங்க.
ம் சரி.
ஏன்னா வரலாறு மறைச்சிட்டு பேசாதீங்க. எனவே வந்து அதிமுக எடப்பாடியை தோற்கடிப்பது என்பது வேறு,
வரலாறு தான் சார். நல்ல துறை கிடைச்சது,
ம்
எடப்பாடி இன்றைக்கு தலைமை தாங்கக்கூடிய அவரை தோற்கடிப்பது கட்சியை தோற்கடிப்பது ஆக ஆகிவிடும்.
வருமானம் பெறுவதற்கு வாய்ப்பு கிடைச்சது. துணை முதலமைச்சர் வீடு வசதி துறை எடுத்துட்டீங்க, அதனால
சரி.
எனவே அந்த முடிவை, கடினமான முடிவை எடுத்து விட வேண்டாம்.
வந்தீங்க
ம்
டிசம்பர் பதினஞ்சு வரலையும் தேதி கொடுப்போம்.
ஓகே.
தனிநபர் தோல் எடப்பாடி தோற்கடிப்பது என்பது
சார்.
ம்
ஒட்டுமொத்த கட்சியை தோற்கடி.
நாளைக்கே வந்து சார், நாளைக்கே அப்படி வந்தேன்.
எனவே
மணிகண்டன் பேசிட்டோம்,
அதே டிசம்பர் பதினஞ்சு.
ரெட்டலையை ரெட்டல் ரெட்டலையை எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு சூழலுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி பொது தேர்தலில் எங்களை தள்ள வேண்டாம் என்கிற அடிப்படையில் தான்.
மணிகண்டன் அவருக்கான வாய்ப்பு கொடுங்க, இப்ப நேரத்தை கொடுங்க. ம் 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 சரி.